சங்கீதம் ஆறு நெஹினோ என்னும் வாதியத்தில் செமினித் என்னும் ராகத்தால் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கரத்திலே என்னை தண்டியாதேயும் என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவை நான் பலனற்று போனேன் என்னை குணமாக்கும் கர்த்தாவே என் எலும்புகள் நடுங்குகிறது என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் திரும்பும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் உமது கிருபை நிமித்தம் என்னை ரச்சியும் மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார் பெருமூச்சினால் நான் இழைத்து போனேன் ராம் முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கை மிகவும் ஈரமாக்கி என் கட்டளை நினைக்கிறேன் துயரத்தினால் என் கண்கள் குளி விழுந்து போயிற்று என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் அவை மங்கி போயிற்று அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு போங்கள் கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தரின் ஜபத்தை ஏற்றுக்கொள்வார் என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள் அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியில் வெட்கப்படுவார்கள்